ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இந்த ஊழியங்களை எல்லாம் காணிக்கை கொடுத்து தாங்கும் மக்கள், உங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நூறத்தனியாய் ஆசீர்வதிப்பாராக.
ஐயாவும் சரி, ஐயாவோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் சரி, காணிக்கை கொடுத்து தாங்குற மக்களுக்காக மட்டும்தான் ஜெபம் பண்ணுவாங்க. காணிக்கை அள்ளி அள்ளி கொடுத்தா நூறத்தனையா ஆசீர்வதிப்பாங்க, 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாங்க, ஆசீர்வதிச்சுனே இருப்பாங்க. காணிக்கை கொடுக்காத மக்களை பத்தினா இவங்களுக்கு கவலையே இல்லை.
ஒருத்தர் சாட்சி கொடுத்தாரு. இங்க வந்த ஒரு சகோதரி சாட்சி கொடுத்திருந்தாங்களாம்.
ஒரு சகோதரி சாட்சி கொடுத்தாங்கன்னு இன்னொருத்தர் சாட்சி கொடுத்துருக்காரு. ஐயா சொல்ற இந்த சாட்சியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி வேதத்துல ஆண்டவர் எதுக்கு சாட்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு போனாரு, ஆண்டவர் கூட இருந்த சீஷர்கள் எதுக்கு சாட்சியா இருந்தாங்க, அப்போஸ்தலர்கள் எதுக்கு சாட்சியா இருந்தாங்க, லைட்டா பார்த்துட்டு ஐயா என்ன சொல்றாருன்னு கேட்போம். லூக்கா 24:47 வசனம். அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது. நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். ஆண்டவரே நம்முடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து வந்ததுக்கு அப்புறம் அவருடைய சீஷர்களுக்கு கட்டளையா கொடுத்து சொன்னது என்னன்னா, நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அந்த சுவிசேஷத்தை நிமித்தம் எனக்கு சாட்சியா இருக்கணும். ஆண்டவருக்கு சாட்சியா பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் பிரசங்கம் பண்ணணும், அதுக்கு சாட்சியா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆண்டவருடைய சீஷர்களே எப்படிதான் சாட்சியா இருந்தாங்கன்னு கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். இப்போ நம்ம paul dhinakaran ஐயா சொல்ற சாட்சி என்னன்னு கவனமா கேட்போம்.
அவங்க இங்க வந்தப்போ இந்த டியூஸ்டே மீட்டிங்க்கு யாரோ கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தங்க இடம் கிடையாது, ரோட்ல படுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நீ ஏன் கஷ்டப்படணும், கணவனுக்கு போயிட்டாரு, ஒண்ணுமே யாருமே கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீ வா, இயேசு அழைக்கிறார், செவ்வாய்க்கிழமை கூட்டம் நடைபெறுது, அங்க முடிஞ்ச உடனே உனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க என்று கூட்டிக் கொண்டு வந்தார்.
அந்த சாட்சி சொன்ன அந்த சகோதரிக்கு கணவன் ஓடிட்டாரு, அதனால வீடு இல்லாம ரோட்ல தங்கிட்டு இல்லாம jesus calls போற ஒருத்தர் அவங்கள போய் ஜீசஸ் கால்ஸ்ல சோறு போடுவாங்க வாமா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. சாட்சிய ரொம்ப கவனமா கவனிங்க, வேதத்தின்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க இங்க வந்தப்போ காணிக்க பையர் எல்லார் பக்கத்துலயும் போச்சு. அவங்க கையில ஒண்ணும் கிடையாது, வெறும் கையை தான் போட்டாங்க. ஆனா அந்த கூட்டத்தில் பெரிய சமாதானம், அவங்களால சொல்லி முடியாத சமாதானம் அவங்கள நிரப்பிச்சு.
ஐயாக்கு சாட்சி அப்படின்னாலே காணிக்க கொடுத்தாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இந்த சாட்சியை மட்டும் தான் ஐயாக்கு கண்ணுக்கு தெரியும். வேதத்துல உள்ள பாவ மன்னிப்பு குறித்து பேசணும், மனம் திரும்ப வைக்கணும், இதெல்லாம் அவருக்கு சாட்சியாவே தெரியாது. யாருன்னா ஜீசஸ் கால்ஸுக்கு காசு கொடுத்தாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இதை ஹைலைட் பண்ணி காமிச்சு உணவு மக்கள்கிட்ட இருந்து காணிக்கை எப்படி வாங்கணும் அந்த சாட்சியை மட்டும் தான் ஐயா சொல்லுவாரு. சரி, இந்த சாட்சியில அந்த சகோதரி காசு இல்லாதனால வெறும் கையா காணிக்கையில கை வச்சாங்க, அதனால அவங்களுக்கு பெரிய சமாதானம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி ஐயா அடுத்து என்ன கொண்டு போறாருன்னு பாருங்க.
ஒரு பலன் வந்தது. திரும்பி போனார்கள். எதிர்த்தாப்புல இருந்த ஒரு கடைக்காரர், ஏமா நீ சும்மா படுத்துட்டு இருக்க, என் கடையில வந்து பாத்திரம் எல்லாம் கழுவி கொடுப்பியான்னு கேட்டாங்க. கழுவி கொடுக்குறேன் என்று சொன்னார். அவர் உடனே அவர்களுக்கு காசு கொடுத்தார்கள். அந்த காசை எடுத்துட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை இந்த கூட்டத்துக்கு வந்து முதல் முறை காணிக்கை கொடுத்தார்கள்.
முதல் முறையா வரும்போது வெறும் கையா வந்தாங்க. காணிக்கையில கை வச்ச உடனே பெலன் அடைந்து வந்த உடனே அவங்களுக்கு அதிசயம் நடந்து அவங்களுக்கு வேலை கிடைச்சி அவங்களுக்கு கொடுத்த சம்பளத்தை காணிக்கையா எடுத்துட்டு வந்து போட்டாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஐயா சாட்சிய சாட்சியா சொல்லிருக்காரு. ஐயா கண்ணுக்கு தெரியுற சாட்சியெல்லாம் ஜீசஸ் கால்ஸுக்கு எப்படி கொடுப்பாங்க, எப்படி ஒன்றும் வாங்கலாம், எப்படி விளம்பரப்படுத்தி ஒன்றும் காணிக்கை அதிகமாக வாங்கலாம், இதுல மட்டும்தான் சாட்சியா இருப்பார் ஐயா. ஆனா வேதத்துல ஆண்டவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த அப்புறம் இந்த உலகத்துல இருந்து திரும்பியும் வானத்துக்கு போறதுக்கு முன்னாடி பெலன் அடையணும் அப்படின்னு எதுக்காக சொன்னார்னா, அப்போஸ்தலர் 1 அதிகாரம் 8வது வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பர்யந்தமும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்றார். ஆண்டவரே, எனக்கு நீங்க சாட்சியா இருப்பீங்க, நான் உங்களுக்காக உயிரே கொடுத்துருக்கேன், இதை போய் உலகம் முழுவதும் சொல்லுங்க அப்படின்னு சாட்சியாரு சொன்னாரு. இங்க paul dhinakaran ஐயா எப்படி மக்கள்கிட்ட காணிக்கை வாங்கி மக்களோட பணத்துல செல்வமும் செழிப்புமா இருக்கலான்னு சாட்சியா வாழ்ந்துட்டு இருக்காரு.
அதன் பிறகு அவர் சொன்னார், திரும்பி போகும்பொழுது, நீ இங்கேயே தங்கி பெருக்கிருவியா, இதெல்லாம் பார்த்துருவியா, உனக்கு கூடுதல் சம்பளம் கொடுக்குறேன். சம்பளம் கூடிட்டு அப்படியே கர்த்தர் தங்க ஒரு இடத்தையும் கொடுத்தார். ஆண்டவர் இப்படிதான் உங்கள் விசுவாசத்தை கனம் பண்ணுகிறார்.
ஐயா விசுவாசத்தை கனம் பண்றதுன்னு சொல்லி என்ன சொல்றாருன்னா, அவங்க முதல் முறையா வெறும் ஐயா வந்தாங்க, அவங்க வேலை கிடைச்சி சம்பளம் கிடைச்சி அந்த காசுல காணிக்கை கொடுத்தாங்க. அந்த காணிக்கையை கொடுத்த உடனே அவங்களுக்கு கூடுதல் சம்பளமும் கிடைச்சிச்சு, அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமும் கிடைச்சிச்சு. இந்த மாதிரி நீங்களும் கொடுத்தீங்கன்னா உங்களை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சாட்சிகளை சொல்லி உங்களுடைய காணிக்கைகளை வாங்கறதுக்காக ஐயா இப்படி சாட்சி சொல்லி சாட்சியா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா வேதத்துல ஆண்டவர் சொன்னதுக்கு அப்புறம் பேதுருவனை எப்படி சாட்சியா வாழ்ந்தாருன்னு பார்க்கலாமா? பெந்தகோஸ்தே நாள்ல பேதுரு சுவிசேஷம் சொல்றாரு, நீங்க குத்துன இயேசுதான் ஆண்டவர் எழுப்புனாரு, அவர் நீங்க கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போஸ்தலர் 2:37 வசனம், இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வர வரைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார்கள். வேதத்தில் இருக்க அப்போஸ்தலர்களும் சரி, ஆண்டவர் கூட இருந்த சீஷர்களும் ஆண்டவரை பற்றி சுவிசேஷமா ஆண்டவர் உங்களோட பாவத்துக்காக சிலுவையில மரிச்சிருக்காரு, இனி பாவம் செய்யாதீங்க, மனம் திரும்புங்கன்னு சொல்லி சாட்சியா வாழ்ந்தாங்க. ஆனா ஜீசஸ் கால்ஸும் சரி, அவங்க குடும்பத்தாரும் சரி, ஆண்டவரே நீங்க காசு கொடுத்தீங்கன்னா உங்களை ஆசீர்வதிப்பாரு இப்படி இந்த சாட்சிகளை டெய்லி போட்டு சாட்சி சொல்லி இவங்க பிழைப்பு நடத்தினுக்கிறாங்க.
நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பைசாவும் ஏழை மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறது. நானே ஏழைன்னு நீங்க சொல்லிக் கொண்டிருக்க கூடும், ஆனால் நீங்கள் கொடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் 1000 மடங்கு 1,00,000 மடங்கு பெருக பண்ணுகிறார்.
ஐயா, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கொடுக்குற ஏழை மக்களோட காசுல ஏழைக்கு செலவு பண்ணணும்னு சொல்றீங்க, ரைட்டு. அப்புறம் எப்படியா நீங்க செல்வமோ செழிப்புமோ வாழ்றீங்க? உங்க குடும்பமும் சரி நீங்களும் சரி எந்த வேலைக்கும் போறது கிடையாது. ஆனா குடும்பமா விதவிதமா ட்ரெஸ் போடுறீங்க, நல்ல சொகுசான கார் தான் யூஸ் பண்றீங்க, நல்ல சொகுசா வாழ்றதுக்கு வீடு, இந்த மாதிரி செல்வமும் செழிப்புமா நீங்க இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு கொடுக்குற மக்களே ஏழைகளா இருந்து கொடுக்குறாங்க, ஏழைகளாவே வாழ்றாங்க. ஏழை மக்களே கஷ்டப்பட்டு கொடுக்குற காசு ஏழைகளுக்கு தானே நீங்க செலவு பண்ணணும். உங்களோட சொந்த தேவைகள்லாம் செலவு பண்ணக்கூடாதுல்ல. நீங்க எப்பயா எல்லாத்தையும் விட்டு ஏழை மக்களுக்கு கொடுக்க போறீங்க?
ஏன்னா விசுவாசத்துல கொடுக்குறீங்க, கர்த்தர் மேல் விசுவாசத்தில் இல்லாமையில கொடுக்குறீங்க.
ஐயா, கர்த்தர் மேல இருக்க விசுவாசத்துல அவங்க இல்லாம இல்ல கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சோம் அந்த பணத்துல நீங்களும் உங்க குடும்பமும் இவ்வளவு சொகுசா வாழ்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசு குத்தலையாயா?
நம்ம எல்லாம் ஒரு நாள்ல ஏசப்பாட்ட போக போறோம், எப்போனே தெரியாது. அடுத்த நிமிஷம் இருக்கலாம், இல்லைன்னா 10 வருஷம் கழிச்சு இருக்கலாம். நான் இருக்கும் வரைக்கும் நம்மை அன்பாய் நேசிக்கும் ஏசப்பாவை உலகத்துக்கெல்லாம் சொல்லும்படி, அவங்க கண்ணீரையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஜெபத்திலும் நற்கிரியைகளிலும் துடைக்கும்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுக்கிறோம். அதுக்கு தான் இயேசு அழைக்கிறார். பங்காளரா இருக்கிறீங்க, ஜெபம் பண்ணுகிறீங்க, ஏழைகளுக்கு உதவ நம்ம எல்லாம் கூடி சேவை செய்கிறோம்.
ஐயாவோட ஆசை வார்த்தைகள்லாம் கேட்டு பங்காளரா இருந்து ஏமாந்து போறீங்களா?
இல்ல வேதத்துல சொல்லப்பட்ட மாதிரி ஆண்டவர் சாட்சியா வாழ்ந்து ஆண்டவர் வரும்போது அவர் கூட போப் போறீங்களான்னு நீங்களே நிதானமா யோசிச்சு முடிவு பண்ணீங்க. பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.